போடு. அப்பா கிட்ட எடுத்து கொடுங்க. Very good. அதை எடுத்து கொடுங்க, கொடுங்க. Very good. மறுபடியும் எடுத்து கொடுங்க அப்பாட்ட. எடுத்து கொடுங்க அப்பாட்ட. அப்பாட்ட கொடுத்தாங்க. அப்பாவுக்கு எடுத்து கொடுங்க. டவுசர் நான் அப்புறமேல் போட்டுக்கிறேன். எடுத்து கொடு. இது எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடு. ஆ. இது யார் எடுத்து தருவா? அதையும் கொண்டா. காய் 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 காய். அப்பாக்கு அப்போ இது வேணாமா? அதை கொண்டா. அப்போ அதையும் கொண்டா, அதையும் கொண்டா. கண்டு போய் தூக்கி வீசி போய் போ. அப்போ இது வச்சுக்கோ, அது கொண்டா. அப்போ இது கொடு. அப்போ இது வச்சுக்கமா, இது கொடுமா. அப்போ அது கொடு. அப்போ இதையும் கொடு. ஐயோ கடுப்பாச்சே. ஏப்பா ஏப்பா சிரிக்கிறியா? மித்த அப்பா கூட அத அது கொண்டாங்க. வியாபாரத்துக்கு போகணும், கொண்டா. அப்போ அதையும் கொண்டா. அப்போ அதை எடுத்து கொடு, இதை எடுத்து கொடு. இதை கொண்டா, இதை கொண்டா. அப்போ இது கொடு. ஏய், கடுப்பாயிடுச்சு. ஏம்மா நீ கடுப்பாரு நீ. அது சரி, சரி, கொண்டா, அது கொண்டா. சரி, சரி, அது கொடுங்க. இது கொடுங்க. இது வேண்டாமா, இது கொடுமா. நீ என்ன வியாபாரம் பண்ற? ஒரு பொறுப்பு இருக்கா உனக்கு? சரி சரி சரி, கொண்டா. ஆ சரி சரி, இது கொடுங்க. இது கொடுமா, கொண்டாங்க. சரி இது கொடுங்க. இது இல்லை, இது வெறும் கை நான் எனக்கு தெரியாது. அது கொடுங்க. சரி அது கொடுங்க. அந்த கை கொடுங்க. ஆ. ரெண்டு கை நான் எடுத்துக்கிட்டா? அப்ப எனக்கு அதை எடுத்துக்கோ. சரி போ, வேண்டாம் எனக்கு. அந்த கை கொண்டா. ஆ அப்ப அதை கொண்டா, அதை கொண்டா, வெத்திக்க கொண்டா. அந்த கை கொடு. இந்த இது கை வச்சுக்க, அது கொடு. அது கொண்டா. ஆ சரி, அந்த கை எடுத்து கொடுங்க. அந்த கை எடுங்க. என்ன முழிக்கிற? ஏ ஏ தரமாட்டியா? தரமாட்டியா? அந்த கையெடு. எங்க போற நீ? எங்க போற?
ஆஃப் பண்ணு, போதும்.